அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வரிசையிலே நம்மிடத்திலே பற்பல வினாக்களை விடுக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், மனம் அடங்க மறுக்கிறது, ஒரு நேரம் மனம் சொன்னபடி கேட்கிறது, மனம் ஒடுங்கி நிற்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது. மற்றொரு வேளையிலே மனம் அடங்காமல் ஆட்டம் போடுகிறது, என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். பிராணாயாமத்தை செய்தாலும் கூட அதிலே மனம் அடங்க மறுக்கிறதே என்பதான கேள்விகளும் வருகின்றன. மேலும் சிலர் திருமண பந்தத்தை விரும்பவில்லை, நான் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பழகிக் கொண்டேன் என்றெல்லாம் சொல்லுவதையும் பார்க்க முடிகிறது. இதை மேலோட்டமாக பார்க்கும்போது அவர்களுடைய எண்ணம் சரி என்று தோன்றினாலும் ஆழ்ந்து சிந்திக்கும் போது இது தவறாகவே கருத வேண்டியிருக்கிறது. எந்த உணர்ச்சிகளையும் அடக்கக்கூடாது. ஓஷோ என்கிற மகான் தன்னை பார்க்க வந்த சீடர்களிடத்தே, உங்களுக்கு கோபம் வந்துவிட்டதா, அந்த கோபத்தை அடக்காதீர்கள், ஒரு தனி அறைக்கு செல்லுங்கள், கதவுகளை அடைத்து கொண்டு ஒரு பருத்த கனத்த தலையணையை எடுத்து உங்கள் ஆத்திரம் தீரும் வரையிலும் அந்த தலையணையை குத்தி கொண்டே இருங்கள். கையும் உடலும் சோர்ந்து போகும்போது உங்கள் மனத்திலே ஏற்பட்ட கோபம் தணிந்திருப்பதை நீங்கள் உணர முடியும் என்று சொன்னார். இது ஒரு தந்திரம். பொதுவாக ஒருவருக்கு ஏற்படக்கூடிய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் போது அது மேலும் வீரியம் பெறுகிறது. ஒரு முள்மரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த முள்மரம் நமக்கு தொல்லை தருகிறது என்று அதன் கிளைகளை வெட்டுவதாக வைத்துக் கொள்வோம். சிறிது நாட்களுக்கு பிறகு மறுபடியும் முன்னை விட ஆக்ரோஷமாக அந்த முள்மரம் வளர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். நாம் அனுபவத்திலே பார்க்கிறோம். மனித இனத்திற்கு மிகப்பெரிய தொந்தரவாக இருப்பது கொசுக்கள். இந்த கொசுக்கள் பறந்து வந்து நம்மை கடிக்கிறது என்பதற்காக, கொசுக்களை கொல்வதற்காக பலவிதமான பூச்சிக்கொல்லி மருந்துகளை வீட்டிலே வைக்கிறோம். கொசுவர்த்தி சுருள், மின்சாரத்திலே பயன்படக்கூடிய கொசுவர்த்தி திரவம் என்றெல்லாம் பயன்படுத்துகிறோம். இவையெல்லாம் காற்றிலே கலந்து நம்முடைய சுவாசத்திற்கு ஊறு விளைவிக்கின்றன.
ஆரம்பத்திலே இந்த கொசுவர்த்தி போன்றவற்றை ஏற்றி வைக்கும் போது கொசுக்கள் அங்கே அண்டாமல் ஓடிப்போயின. ஆனால் இப்போது கொசுவர்த்தி சுருளின் மேலே அமர்ந்தபடியாகவே நமக்கு பழிப்பு காட்டுகின்றன கொசுக்கள். இதற்கு என்ன காரணம்? கொசுக்கள் அந்த கொசுவத்தி சுருளிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய நஞ்சுக்கு ஏற்றபடியாக தங்கள் உடலை தயார்படுத்தி கொண்டன என்பது பொருள். அழிக்க நினைத்தால் அது மேலும் வளர்கிறது. பொதுவாக எந்த ஒரு உயிரினமும் அழிக்கப்படும் போது தன் சந்ததியை, தன் இனத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக மிக வேகமாக இனப்பெருக்கம் செய்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். நீங்கள் மரத்தை வெட்டும் போது அந்த மரம் மறுபடியும் மறுபடியும் துளிர்க்கிறது. வேரோடு பிடுங்கி எறியப்பட்டால் ஒழிய அந்த மரம் மறுபடியும் துளிர்ப்பதை தவிர்க்க முடியாது. மற்றொன்றையும் நாம் பார்க்கிறோம். வேரோடு பிடுங்கி எறியப்பட்ட ஒரு மரம் தரையிலே போட்டு அப்படியே பல நாள் கிடக்க வைக்கப்படும் போது அந்த மரத்தின் ஒரு சிறு வேர் மண்ணிலே பட்டு மண்ணிலே புதைந்து அது நீரை உறிஞ்சி வேரோடு பிடுங்கி எறியப்பட்ட நிலையிலும் கூட அந்த மரம் மறுபடியும் துளிர்த்து வருவதையும் நாம் பார்த்திருக்கிறோம். இதற்கு என்ன காரணம்? எந்த ஒரு உயிரும் தன்னை அத்தனை சுலபத்திலே இழக்க விரும்புவதில்லை. திரும்ப திரும்ப அது வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல நீங்கள் மனதை அடக்க நினைத்தால் அது அடங்காமல் வீறு கொண்டு எழுந்து மேலும் மேலும் உங்களை துன்புறுத்தவே பார்க்கும். அடக்கப்பட்ட மனம் வீறு கொண்டு எழும். நாம் ஏற்கனவே சிலவற்றை பார்த்திருக்கிறோம். அதில் ஒன்றை இங்கே நினைவுபடுத்துவது கடமையாகிறது. நான்கு துறவிகள் ஓரிடத்திலே அமர்ந்திருந்து தவம் செய்து கொண்டிருந்தார்கள். மூவர் கண்களை மூடியபடியாக அமைதியாக அமர்ந்திருக்க, அதிலே ஒருவர் மாத்திரம் கண்களை திறந்து தூரத்திலே நடந்து சென்ற சில பெண்களை நோட்டமிட்டார். காரணம், அந்த துறவி ஏற்கனவே திருமண வாழ்க்கையிலே இருந்து குழந்தைகளை பெற்றவர். இந்த தகவலை ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னுடைய உபதேசத்திலே சொன்னார். பிறவி வாசனை அப்படிப்பட்டது, அத்தனை சுலபத்திலே போகாது. மனம் பல விடயங்களை உள்ளே பதிவு செய்து வைத்திருக்கிறது. பற்பல காட்சிகளை கண்கள் பார்த்து பதிந்து வைத்திருக்கின்றன. பற்பல ஓசைகளை காதுகள் கேட்டு பதிந்து வைத்திருக்கின்றன. நாசி பற்பல மணங்களை நுகர்ந்து பதிந்து வைத்திருக்கிறது. நாவும் பற்பல சுவைகளை உணர்ந்து அதை பதிந்து வைத்திருக்கிறது. இது விட்டு போவதில்லை.
இது எல்லோருக்கும் அனுபவமாகவே கண்டிப்பாக இருக்கும். உதாரணத்திற்கு, ஒருவர் நோயால் துடித்து மருத்துவரை பார்ப்பதற்காக வண்டியிலே சென்று கொண்டிருக்கிறார். பலர் அவரை கைத்தாங்களாக அழைத்துச் செல்லுகிறார்கள். அவருடைய கை கால்கள் கிடுகிடு என்று நடுங்குகின்றன. அப்படி சென்று கொண்டிருக்கும் போது வழியிலே அவர் மிகவும் ரசித்து விரும்பி கேட்ட ஒரு பாடல் எங்கோ இருந்து ஒரு ஒலிபெருக்கி மூலமாக ஒலிக்கிறது. இத்தனை வேதனையிலும் இத்தனை துன்பத்திலும் அந்த பாடலை கேட்ட மாத்திரத்திலே, அடடா, எத்தனை இனிமையான பாடல், நம்முடைய அபிமான பாடகர் இந்த பாடலை அழகாக பாடியிருந்தாரே என்று நினைத்து சில வினாடிகள் அந்த பாடலை ரசித்து விரல்கள் தாளம் போடுகின்றன. இது நம் அனைவருக்குமே அனுபவமாக இருக்கும். சிந்தித்து பார்த்தால் நான் சொல்வதை உண்மை என்று ஒப்புக்கொள்வீர்கள். இது எதனால் ஏற்பட்டது? மனதிலே இருக்கக்கூடிய பழைய பதிவுகள் காரணமாக ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது துறவு மேற்கொண்டு சென்றுவிட்ட ஒருவரும் கூட இளம் பிராயத்திலே தான் விரும்பி கேட்ட இசையை கேட்ட மாத்திரத்திலே ஒரு வினாடி நின்று கண்களை மூடி அந்த இசையை ரசிப்பது தவிர்க்க இயலாது. இந்த இசையை கேட்காதே என்று மனத்திற்கு தடை போட்டால் அவர் அங்கிருந்து அகன்று சென்றான பிறகு ஆழ்மனதிற்குள்ளே அந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும். இது நம் அனைவருக்கும் நடக்கக்கூடியதுதான். மனம் என்பது ஒரு விசித்திரமான கருவி. அதற்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தால்தான் ஏற்கனவே அது செய்து கொண்டிருந்த தவறான வேலையை விட்டு விலகும். இதை மனிதர்கள் ஜின் பூதம் என்பதோடு ஒப்பிட்டு சொல்லுவார்கள். ஜின் என்கிற பூதம் ஏதாவது ஒரு வேலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும், வேலை கொடுக்காவிட்டால் எஜமானனையே அடித்துவிடும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது ஜின் பூதம் என்பது நம்முடைய மனம்தான். மனதிற்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அடக்க நினைத்தால் அது மேலும் வேறு கொண்டு எழும். எனவே மனதோடு சகஜமாக பேசி பழகி அதை நம் வயப்படுத்த முயற்சிக்க வேண்டும். அடக்குவது வேறு, வசியப்படுத்துவது வேறு. இந்த இரண்டுக்குமான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பிராணாயாமம் முதலாகிய பயிற்சிகளை செய்யும் போது அந்த பிராணாயாமம் எங்கே தொடங்குகிறது, எங்கே சென்று முடிகிறது, இது செல்லும் பாதை என்ன, அந்த பாதையிலே அது என்னையெல்லாம் நிகழ்த்துகிறது, அதிலே எப்படி வெப்பம் உண்டாகிறது, அந்த வெப்பம் எப்படி தலைக்குள்ளே பரவுகிறது, அது உடலுக்குள்ளே எல்லாவற்றெல்லாம் நிகழ்த்துகிறது என்பதையெல்லாம் புரிந்திருக்க வேண்டும். சாதாரணமாக சுவாசிப்பது வேறு, சுவாசத்தை ஆழ்ந்து சிந்தித்து சுவாசிப்பது வேறு. கண்களை மூடி அமர்ந்து கொள்ளுங்கள், ஆழ்ந்து சுவாசம் செய்யுங்கள். அந்த சுவாசம் நுரையீரலிலே பரவுவதை உணர்ந்து பாருங்கள். நுரையீரல் மாத்திரமல்லாது அது வயிற்றுக்கும் செல்வதை பாருங்கள். வயிற்றையும் தாண்டி குடலுக்கும் அடிவயிற்றுக்கும் செல்லுவதை பாருங்கள். இதன் காரணமாக உள் உறுப்புகள் சுருங்கி விரிவதை ஆழ்ந்து சிந்தித்தால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். சுவாசம் என்பது வெறும் நுரையீரல் மூக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. அது வயிற்றிலேயும் இயங்குகிறது, உள் உறுப்புகள் அனைத்திலும் இயங்குகிறது. இதை ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். கூர்மையாக சுவாசம் நடைபெறக்கூடியவற்றை கவனித்து பாருங்கள். அப்போது உங்கள் மனம் சுவாசம் செல்லக்கூடிய பாதைகளிலே எல்லாம் எளிதாக பயணித்து உடல் இயக்கம் எப்படி நடைபெறுகிறது என்பதை உங்களுக்கு துல்லியமாக காட்டிக் கொடுக்கும். அதுபோல மனதை புருவ மத்தியத்திலே நிறுத்தி சுவாசத்தை புருவ மத்தியத்திலே கொண்டு போய் சேர்த்து சில வினாடிகள் ஆடாமல் அசையாமல் பார்த்திருங்கள். இதை கும்பகம் என்று சொல்வார்கள். சுவாசத்தை கீழே இறக்கிய பிறகு அடுத்த சுவாசத்தை மறுபடியும் உடனே எடுக்காமல் சில நிமிடங்கள் அல்லது சில வினாடிகள் காத்திருங்கள். இதற்கு கேவல கும்பகம் என்று பெயர். இந்த இரண்டையும் சுவாசத்தை மாத்திரமே கவனிக்கும்படியாக மனத்திற்கு சொல்லிக் கொடுத்து மனத்தை பழக்கப்படுத்தி இப்படியே பயிற்சியை செய்து வாருங்கள். மனம் சுலபமாக நமக்கு வசப்பட்டு நிற்பதை பார்க்க முடியும். வசப்பட்டு நின்ற மனம் குருவாக மாறும். அப்போது இதுவரையிலும் நீங்கள் சிந்தித்திருந்த பல வினாக்களுக்கான விடை துல்லியமாக உங்களுக்குள்ளே இருந்தே வெளிப்பட்டு வரக்கூடிய அதிசயத்தை காண்பீர்கள். மனம் ஒரு அற்புதமான கருவி. அந்த கருவியை அழிக்க நினைப்பது மூடச் செயல். மனதை அடக்க வேண்டும், மனதை அழிக்க வேண்டும் என்றெல்லாம் எவராவது சொன்னால் அதை உங்களுக்குள்ளாகவே சிந்தித்து பாருங்கள். நான் மனதை அடக்கிவிட்டேன் என்று யாராவது சொன்னால் அவர் சொல்வது பொய் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மனம் அடங்கியிருந்தால், மனம் அழிந்திருந்தால் எப்படி அவர் நம்மோடு பேச முடியும்? மனம் என்பது இயங்கினால் தான் பார்க்க முடியும், பேச முடியும், சுவாசிக்க முடியும், கேட்க முடியும். மனதை உங்களால் முழுவதுமாக அழிக்க முடியாது. காரணம், மனம் என்பது ஜீவசக்தியாகிய வாயு. ஜீவசக்தியாகிய வாயு இல்லாது போய்விட்டால் உங்கள் உடல் பிணம் என்றாகிவிடும். ஆன்மா வேறு உடல் வேறு என்று பிரிந்துவிட்டால் பிணமும் பிசாசும் என்றாகிவிடும். இந்த நிலையை எப்படி ஏற்றுக்கொள்வது? அருமை சகோதர சகோதரிகளே, மனதை அடக்கக்கூடாது, மனதை அழிக்கக்கூடாது. மனதை வயப்படுத்தி மனதை உயர்த்தி குருவாக மாற்றி அமைக்க வேண்டும். அதுதான் யோக பயிற்சி செய்யக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான கருத்தாகிறது. தலைக்குள்ளே இருக்கும் மூளையில் மனம் அல்ல. மனம் என்பது ஆன்மாவோடு சம்பந்தப்பட்டது. அது வெறும் உணர்ச்சிகளோடு சம்பந்தப்பட்டது. உடலோடும் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளோடும் மனம் எந்த வகையிலும் சம்பந்தப்பட்டதல்ல. உச்சி முதல் பாதம் வரையிலும் மனம் பரவி கிடக்கிறது. இதையும் ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பொருளை கண்களை மூடி உங்கள் கால்களால் தடவி பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பெரிதொரு சந்தர்ப்பத்திலே உங்கள் கண்கள் மூடியிருந்தாலும் உங்கள் கால்கள் அந்த பொருளிலே பட்ட மாத்திரத்திலே காலிலே தட்டுப்பட்டது இந்த பொருள்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இது எப்படி? மனம் பாதத்திலே இருக்கிறது. மனம் பாதத்திலேயும் இருக்கிறது.
உணர்ச்சிகள் நம்முடைய புலன்கள் அனைத்திலும் பரவி கிடக்கின்றன. அந்த உணர்ச்சிகள் அனைத்தும் மனத்திற்கு செய்தியை சொல்லுகின்றன. மனம் ஏற்கனவே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பழைய பதிவுகளிலிருந்து ஒப்பீடு செய்து பார்த்து அது இதுதான் என்பதை சொல்லி ஆராய்ந்து அதற்கான விடையையும் சொல்லுகிறது. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. மனதை அடக்கவோ அழிக்கவோ அவசியமில்லை. மனதை வயப்படுத்தி, மனதை லயப்படுத்தி, மனதை உருவாக்கி, மனதை மேன்மையாக்க பழக்க வேண்டும். அதுதான் உண்மையான தவம். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் வேறொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.